கார்த்திகேயனை, சண்முகநாதனை, சிவபாலனை, குருநாதனை, சக்தி மைந்தனை, கிருபாகரனை, தண்டாயுதபாணியை, ஞானவேல் ராஜனை வணங்கிவிட்டு
ஆ
அதன் பிறகாக இந்த கதையில ரொம்ப முக்கியமான ஒருத்தர் உண்டு, எங்க அப்பா.
யார் அது? அப்பா. ஆமா.
ஆனா அப்பா வர்றதுல சமீப காலங்களா என்ன காரணமா இருக்கும்?
ஏன் அப்படி? இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் சொல்லியா எங்க அப்பா ஊர் தலைவர், நீங்க வாட்டுக்கு அப்படி சொன்னா. ஆமா, நம்ம எல்லாருக்கும் அப்பா தான். அப்பா ஒரு முக்கியமான வேலையா பக்கத்து காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்காங்க.
இப்போ நைட்டு வேட்டையாடு போயிடுவாரா?
ஆமா, நைட்டு இரவு வேட்டை.
இரவுல?
ஆமாண்ணே, இரவு வேட்டை தான் போயிருக்காங்க, வந்துருவாங்க.
சரி. ஆ
அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அனுப்பியிருக்காங்க.
எப்படி?
ஆமா, ஒரு நல்ல பொறுப்பை என்கிட்ட கொடுத்து இதை பொறுப்பான முறையில பாருங்கன்னு உங்களெல்லாம் எனக்கு துணைக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்
அது என்னன்னு சொல்லணும். முதல்ல முருகனை வணங்கலாம். வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு என்னாலும் குறைவே இல்லை.
வணங்கிடுவோம்.
குறை தீர்க்கக்கூடிய குமரனை, குன்றுதோறும் அமர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய குகனை, இந்த கலியுகத்தின் கடவுளாக விளங்கக்கூடிய கந்தபெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம். சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாளும். சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாளும். திருநீர் மணக்குது, திருப்புகழ் ஒலிக்குது,
திருநீர் மணக்குது, திருப்புகழ் ஒலிக்குது,
மேலும் மகிழும் நடக்கும் ஆட்சி சிறக்குது. சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை பாலனை சிந்தைகள் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனை.
சண்முகநாதனி எங்கள் கார்த்திகை பாலனி.
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனை. சண்முக நதி போரம் எங்கள் சரவணர் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாடும். பன்னீரி நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தன பூசி.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம்.
பன்னீரி நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தனம் பூசி. வண்ண மகிழாடி வரும் வள்ளல் முகம் கோடி பெறும், தங்க முகம் ஆடி வரும் வள்ளல் முகம் கோடி பெறும், வள்ளல் கரத்தாலே வாழ்வு வரும். குகன் என்றாலே சுகம் என்றாகோ, பழனி மலையில் பழகும் உறவில் பாசம் பிறக்கும். சண்முகநாதனை எங்கள் காட்டி சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனை.
கார்த்திகை பாலனி.
சண்முக நதி போதும் எங்கள் சரவணர் புகழ் பாடும். தைப்பூச நாளிலே எள்ளு விலகிடமில்லே ஆவினன் குடி பெருகும் அருளே.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம்.
சரவண தைப்பூச நாளிலே எல்லுவில இடமில்லே ஆவினன் குடியிலே பெருகும் அருளே. வண்ணமயில் காவலனை தேடி வரும் காவடிகள், வண்ணமயில் காவலனை தேடி வரும் காவடிகள், காவடி இறங்கியதோ பாரதிலோ குகன் என்றானே மனம் பஞ்சாகும். பழனி மலைக்கு நடந்த வழியும் காற்றாய் பறக்கும் சண்முகநாதனை எங்கள் காற்று
கார்த்திகை பாலனை
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே. சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணர் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகை நீரே நாளும். ஆக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகை நிலங்கள். இந்த ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி இனம் சிற்றூரை பரிபாலனம் செய்து வரும் நம்பி தலைவனுக்கும் நங்கை மோகினிக்கும் வள்ளி என்ற பெயரோடு வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். குல வழக்கப்படி பருவமடைந்த பெண்கள் எல்லாம் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும், ஆண்கள் உழுது பயிரிட்டு வேட்டைக்கு செல்ல வேண்டும். இது எங்களுடைய இன வழக்கம். அதற்கிணங்கு என்னுடைய அருமை தந்தையார் முருகப்பெருமானுக்காக திணை விதைத்து திணை பயிர்களை எல்லாம் பறவைகள் கொய்து விடாவண்ணும் கண்ணும் கருத்துமாக ஆலோலம் சோ என்று பறவைகளை விரட்டி வாருங்கள் அப்படின்னு என்னை அனுப்பி வச்சிருக்கார். நான் மட்டும் தனியா வரல, கூட துணைக்கு தோழி பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
தோழிலுமா?
தோழி ஒருத்தி வந்திருக்கா.
சரி,
தோழி மாதிரியே ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கோம்.
தோழி மாதிரியே என்ன?
ஆமா, நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வியந்து போவீங்க, இப்படி ஒரு அழகியா அப்படின்னு இந்த பெண்கள்லாம் பார்த்துட்டு பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அழகி, நல்ல நிறம், செவ செவன்னு ஒரு நிறத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கா.
அப்படியா? ஆஹா, ஆ சரி,
ஆமா, இப்பதான் பொம்பளை பிள்ளையாவே மாறிட்டு இருக்கா.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காளோ?
ஆமாண்ணே, அப்படி வந்து அலங்காரம் பண்ணிட்டு வந்து நின்றான்னா ஊரு கண்ணே என் மேல பார்வை இருக்கும், என் தோழி மேல இருக்கோ தெரியாது, அவன் மேலதான் பார்வையே இருக்கும்.
ஆ சரி, ஆ அந்த அளவுக்கு அழகியே இருப்பாளா?
இப்படி ஒரு அழகி.
வரட்டும், இன்னைக்கு பார்த்துக்கிறேன்.
எப்பயுமே வந்து மாயை எல்லாம் அழகாத்தானே இருக்கும், மாதிரியா இருக்கிறதெல்லாம் அழகாத்தான் தெரியும்.
ஆ ஆமாம்,
உண்மையை விட பொய் அழகானது. ஆமா, அதுபோல வரட்டும் தோழிகளை எல்லாம் அழைத்து கொண்டு முருகனுக்காக விதைக்கப்பட்ட திணைக்கதிர்களை அறுவடை செய்து காவலுக்கு போகணும்.
ம்
காவலுக்கு ஏன் நான் போகணும்? எங்க வீட்டுல எல்லாம் ஆள் இல்லையா, எங்க அண்ணன்கள்லாம் இல்லையா நீங்க நினைக்கலாம். எனக்கு ஏழு அண்ணன்கள் இருக்காங்க.
ஆமாம், சரி.
இருந்து என்ன புண்ணியம்?
ஏன் இப்படி பொம்பளை பிள்ளை காட்டு?
வீட்டுல ஒரு பெண் குழந்தை இல்லைன்னா அந்த வீடு வீடா இருக்குமா?
அது நல்லா இருக்காது.
எத்தனை பேர் முதல்ல எல்லாம் ஒரு காலகட்டத்துல பொம்பளை பிள்ளையே வேணான்னு ஒரு கூட்டமே தெரிஞ்சிச்சு. பொம்பளை பிள்ளைய பெத்து போட்டா பொண்டாட்டி மேல வெறுப்பு வந்துடும், பொட்டை கழுதையை பெத்து போட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பெண் குழந்தை வேணும்னு தவமா தவம் இருந்து பெத்துக்கிற வீடு நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு பெண் குழந்தை இருக்கிற மாதிரி வராது ஒரு வீட்டுக்கு இல்லைன்னு.
ஆமாம்,
எத்தனை ஆண் பிள்ளை இருந்தாலும். அது போல எங்க அப்பா முருகனை வேண்டு முருகன் அருளால வள்ளி கிழங்கு தோண்டப்பட்ட பள்ளத்திலே குழந்தையாக கண்டெடுத்து என்னை வளர்த்து காவலுக்கு அனுப்புறேன்றது எங்க அப்பாவோட வேண்டுதல்.
சரி,
அந்த வேண்டுதலுக்காக நேற்று கடனுக்காக தான் நான் வந்திருக்கேன். எனக்கு துணைக்கு தோழிகள் வந்திருக்காங்க. ஆமா, முருகப்பெருமானுக்கு காவல்னு அப்பா சொன்னாங்க.
ம்
சொன்ன உடனே மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த கலியுகத்தினுடைய கடவுளான முருகனை எண்ணி அவரை எப்பொழுதுமே வணங்கி அவரை சரணாகதி அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய நோக்கமே.
சந்தோஷம்.
ஆக கந்தசாமியை வணங்கினா போதும், எந்த சாமியையும் வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது. கதிர்வேலுக்கு எதிர்வேலே கிடையாது.
அது என்ன கதிர்வேலுக்கு எதிர்வேல் கிடையாது?
அதானே.
கதிர் அப்படின்ற பெயர் சூரியனுக்கு உண்டு. வேல்னா முருகனுடைய கையில வச்சிருக்கிற ஆயுதம். அந்த சூரியனுடைய அந்த நெருப்பு கோலம் எப்படி இருக்கும், அது போல இருக்கக்கூடியது முருகனுடைய வேல்ல இருந்து வரக்கூடிய சக்தி. முருகனுடைய வேல் என்ன சாதாரணப்பட்டதா? இன்னைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் கையிலையுமே ஆயுதம் இருக்கு. சிவன் கையில சூலாயுதம் இருக்கு, பெருமாள் கையில சக்கராயுதம் இருக்கு, கருப்பசுவாமி கையில அருவா இருக்கு, அய்யனார் கையில சாட்டை இருக்கு.
அருவா இருக்கு. ம்
ஒவ்வொரு சாமி ஆயுதங்களோடு இருக்காங்க. ஏன்? அதர்மத்தை அழிக்கணும்னா கொஞ்சம் அப்பப்ப வன்முறையும் தேவைப்படுது, அதனால ஆயுதங்களோடு இருக்காங்க. முருகன் கையிலும் ஆயுதம் இருக்கு. மற்ற ஆயுதங்களுக்கும் முருகன் கையில இருக்கக்கூடிய ஆயுதத்திற்கும் என்ன வித்தியாசம்?
ம்
இப்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, முருகப்பெருமான் கையில இருக்கிற ஆயுதம் வந்து வேலாயுதம். சிவன் கையில இருக்கிற சூலாயுதத்தையோ அருவாளையோ யாருக்காவது பேரா வச்சிருக்காங்களா? யாருக்காவது சூலாயுதம், அருவா, சாட்டை அப்படின்னு பெயர் இல்லை. ஆனா முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலை மட்டும் வேலன், வெற்றி வேலன், வேலாயுதன், வேல் அப்படின்னு பெயராக வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஆயுதம் அப்படின்னா முருகன் கையில இருக்கக்கூடிய வேல் தான். அது மட்டுமல்ல, முருகனுடைய வேல் என்னெல்லாம் செய்யும்? முதல்ல முருகனுடைய வேல் எதிரியாகவே இருந்தாலும் அசுரனாகவே இருந்தாலும் அவனை அழிக்காமல், அவனை உயிரை எடுக்காம அவனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வேல். இந்த உயிர் கொடுக்கக்கூடிய வேலை வணங்குனா என்னென்ன கிடைக்கும்? எல்லாம் கிடைக்கும், வினையெல்லாம் தீர்ந்துரும்.
ம்
இன்னொன்னு ரொம்ப முக்கியம் என்னன்னா, ரொம்ப நாளா குழந்தை பேரே இல்லை, குழந்தை வேணும்னு தவமா தவம் இருக்கிறோம், எல்லா மருத்துவங்களும் பார்த்தாச்சு, பயனே இல்லைன்னு நினைக்கிறவங்க, குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு ஆசைப்படுறவங்க வணங்க வேண்டிய ஒரே கடவுள் யாருன்னா கந்தபெருமான் தான்.
ஆமாம்,
கந்தபெருமான் கையில இருக்கிற வேலையும் முருகனையும் வணங்கினா போதும், முருகப்பெருமானுடைய திருவருளால ஞானத்தின் வடிவமா ஒரு குழந்தை நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். இது சத்தியமான உண்மை, இதுன்னு சும்மா கிடையாது.
அதான் அதான்.
அதிலும் முக்கியமாக ஐப்பசி மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டி விழான்னு ஒண்ணு வரும், எல்லாருக்கும் தெரியும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டியில தான் முருகப்பெருமான் சூர சம்ஹாரம் பண்ணிய நாள். அந்த ஆறு நாட்கள் முருகனை எண்ணி நினைத்து அவனுக்காக விரதம் மேற்கொண்டு நிச்சயமாக அவனை வணங்கினா குழந்தை பேர் கிடைக்கின்றதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. ஏன் இப்ப முருகன் கையில இருக்கலனே வேலு, அந்த வேல் எல்லாருக்குமே தெரியும்.
ஏ ஆமாம். ம்
மேல்புறம் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இந்த மாதிரி அகன்று கூர்மையாக ஆழ்ந்து.
ஆமாம்.
இந்த முருகன் கையில இருக்கக்கூடிய வேலின் வடிவமும் ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்மகனினுடைய விந்தணுவின் வடிவமும் ஒரே மாதிரி இருக்கான். அப்ப பாருங்க, நமது உயிருக்குள் உயிராக இருந்து உயிரை கொடுத்து நம்மை வாழ்விக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான்.
ஓ ம் ம்
அது மட்டுமல்ல, வணங்கக்கூடிய சூரபதுமனை அழிப்பதற்காக அவதாரம் செய்தவர் தான் முருகன். எல்லாருக்கும் தெரியும்ல, அசுரனுடைய பிடியிலே தேவாதி தேவர்கள் எல்லோருமே மாட்டிக்கிட்டாங்க. சூரபதுமன்ற கொடுமையான அரக்கன், அவன் வாங்கிய வரம் என்ன? அவனுக்கு சிவனுக்கு நிகரான ஒரு சக்தியை தவிர வேறு எவற்றாலும் அவனுக்கு அழிவு நேரிடக்கூடாதுன்றது அவனுடைய விதி. மார்த்தார் முருக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளை தோற்றுவித்து ஆறு குழந்தைகள் வடிவாக முருகப்பெருமான் அவதாரம் பண்ணார். இது ஒரு கதை இருக்கட்டும், சூரபதுமனுக்கு மட்டும் வருவோம், முருகன் அவதாரம் பண்ணது இருக்கட்டும். இந்த சூர சம்ஹாரம், சூரனை அழிக்கணுன்றதுக்காக முருகன் பிறந்தார். சூரபதுமன் வீர மகேந்திரபுரின்ற ஒரு தீவு எங்க இருக்கு?
கடலுக்கு அங்கிட்டு இலங்கைக்கு பக்கத்துல அந்த பக்கமா முதல்ல இருந்த ஒரு தீவு, அந்த இடத்தை அரசாட்சி புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் அங்க கொண்டு வந்து அடிமையாக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தேவர்கள் தேவாதி தேவர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலையை கொடுத்து தனக்கு அடிமையாக்கி வச்சுக்கிட்டான். இந்த கொடுமையிலிருந்து மீள்வதற்காக வேண்டி வந்த பிள்ளைதான் முருகப்பெருமான். இப்ப முருகப்பெருமானுக்கும் சூரபதுமனுக்கும் போர். இந்த போர்ல என்ன பண்ணிருக்கணும்? சூரபதுமனை அழிச்சிருக்கணுமா?
ஆமா.
ஆனா அழிக்கல.
ம்.
ஏன் அழிக்கல? சூரபதுமன் கிட்ட இருந்த கெட்ட குணம் எதுனா அவனுடைய ஆணவம், நான் என்ற ஆணவம். முருகனுடைய வேல் பாய்ந்தது. ஆனால் சூரபதுமனை அழிக்காமல் அவன் ஆணவத்தை மட்டும் அழித்து சூரனை மயிலாக பதுமனை சேவர் கொடியாக மாத்தி தான் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கார். அவனை எதிர்த்து போராடிய அசுரனுக்கே நல்வாழ்க்கை கொடுத்து தான் கூட வச்சுக்கிட்டு இருக்காருன்னா அப்ப அவரை வணங்கக்கூடிய பக்தர்களுடைய வாழ்க்கையை எப்படி வச்சிருப்பாருன்றதை யோசனை பண்ணிக்கிறேன்.
ஆமா.
அப்பேற்பட்ட தெய்வம் முருகன். ஆமா, இதெல்லாம் உண்மை, உணர்ந்த உண்மை. அப்பேற்பட்ட வேல் ஆயுதம் முருகனுடைய கையில இருக்கிற வேல் ஆயுதம். திருமுருகாற்றுப்படையில எடுத்தோன்னே திருமுருகாற்றுப்படை உருவான கதையே கதை தான், வேலால் உருவானது தான் அது. இருக்கட்டும், அது என்ன ஏதுன்றதை சொல்லணும். அதனால அப்பேற்பட்ட வேலை வணங்கி விட்டு அப்புறம் காவலுக்கு போவோமே.
ம்.
வைங்க. வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுரை தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றளித்த சக்திவேல் மோதி அந்த குன்றளித்த
சக்திவேல்
மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல் மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல்.
வெற்றிவேல்
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
வீரவே
தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் சக்திவேல் தெய்வ சக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் சக்திவே தெய்வ சக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவே. எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவே. எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல், வெற்றிவேல்.
வெற்றிவேல் வீரவேல்
சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்தி வெற்றிவேல் வீரவேல்.
எங்கள் சக்திவேல் ஞான வீரவேல்.
ஆக குன்றம் எரித்ததும் குன்றப்போர் செய்ததும் அன்றங்க அமரர் தீர்த்ததும் இன்றன்னை கைவிடாது நின்றதும் கை கற்பொதும்பில் காத்ததும் மெய்விடாத என் வீரன் கைவேல் அப்படின்னு சொன்ன உடனே வேல் வந்து காப்பாற்றியதுன்னா என்ன காரணம்? அப்பேற்பட்ட ஆயுதம் வேல். அதனாலதான் வேல் விருத்தம், வேலா நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. வேல் விருத்தம், வேல் வகுப்பு, வேல் மாறல்னு வேல் மேல அத்தனை நூல் இருக்கு. அப்பேற்பட்ட வேல், அந்த வேலை ஏந்திய வேலவனை வணங்குவதை என்னாலும் என்னுடைய வேலை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் யாம் இருக்க பயமேன்னு ஒரு வாசகம் இருக்கும்.
ம்
எப்பயாவது நல்லா முருகனை வணங்குறவங்க உணர்ந்த உண்மை. நான் நிறைய உணர்ந்திருக்கேன். எங்கேயாவது துயரம் ஏற்பட்டு அப்படி நிம்மதி இல்லாம என்னடான்னு நம்ம வருத்தப்பட்டு திரும்பணும்னு வைங்க, எங்கனையாவது கண்ணு முன்னாடி முருகனுடைய மயிலும் அவனுடைய சேவலும் அவனுடைய வேலும் யாம் இருக்க பயமேன் என்ற அந்த வாசகமும் அதை பார்த்த உடனே மனசுக்குள்ள பரவாயில்ல முருகன் இருக்கா, நமக்கு என்ன கவலைன்ற மாதிரியான ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா முருகன் தான். அதனாலதான் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் இணைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். அஞ்சு முகம் தோன்றில் அப்படின்னா ஈசானம், தற்புருடம், வாமதேவம், சத்யோஜாத, மகோரம் அப்படின்ற ஐந்து முகங்கள் தோன்றினால் அதோ முகம் என்ற ஆறாவது முகமும் தோன்றும். அந்த ஆறு முகம்தான் முருகனுடைய ஆறு முகம். இந்த ஆறு முகம் தோன்றினால் என்ன நடக்கும்? வெஞ்சமரில் அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்பெல்லாம் மனசு வருத்தப்பட்டு என்னடா வாழ்க்கைன்ற இடம் வருதோ அப்பெல்லாம் அஞ்சேல் பயப்படாதன்னு வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் இணைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். அத்தனை பேர் இருக்குல்ல முருகனுக்கு. ஆனா முருகான்னு சொன்னா மட்டும் முருகன் வந்துருவாரான்னு?
எப்படி
முருகான்னு சொன்னா வந்துருவார். ஏன்னா முருகான்ற நாமம் அப்ப ஏற்பட்ட நாமம். ஆக அப்ப ஏற்பட்ட இதை நான் சொல்லும் பொழுது இல்லை, இதை சொன்னதை வந்து இது திருமுருகாற்று படையில இருக்க பாட்டு. இது ஐயா வாரியார், தமிழ் வள்ளல், ஆமா மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர், பாமரனின் மனதில் பரமனை பதித்தவர். அப்பேற்பட்ட ஐயா வாரியார் வந்து இந்த திருமுருகாற்றுப்படை பேசிட்டு இருந்தாங்களாம். அஞ்சு இருகால் தோன்றி ஒரு காலும் தோ ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும்னு சொன்னாரு. கூட்டத்துல இருந்து ஒருத்தருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்?
என்ன?
சுவாமி முருகனுக்கு எத்தனை காலுன்னு கேட்டிருக்காரு.
சரி,
அவர் ரெண்டு காலு தான் இருக்காரு. என்ன சுவாமி ஆறு முகம் இருக்கு, பன்னிரெண்டு கை இருக்கு, ஆறு முகம் பன்னெண்டு கை இருந்துச்சுன்னா கால் எத்தனை இருக்கணும்? பன்னெண்டு இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்ல.
என்ன சுவாமி ஏன் பன்னிரெண்டு இல்லாம ரெண்டு காலோட இருக்காருன்னு? நல்ல யோசனை தானே.
ஆமா.
ஆஹ் அது மாதிரி இவர் கேட்டிருக்காரு. நல்ல கேள்விதான். நீ சொன்ன மாதிரி ஆறு முகம் இருக்கணும், பன்னிரெண்டு கை இருக்கு, காலும் பன்னெண்டு இருக்கணும், ஏன் இல்லாம ரெண்டு காலோட இருக்காரு தெரியுமா?
ம்
இங்க இருந்து கோயிலுக்கு போற எல்லாருமே பல பிரச்சனையில குழப்பத்தோடு கோயிலுக்கு போறோம். போனோம்னு என்ன செய்வோம்? சுவாமியோட திருவடி காலை தான் போய் தொட்டு கும்பிடுவோம்.
ஆமா.
போற ஆளே குழப்பத்தோட போறோமே, அங்க போய் முருகனுக்கு பன்னிரெண்டு கால் இருந்துச்சுன்னா எந்த காலை பிடிச்சா குழப்பம் தீருன்ற குழப்பம் வரக்கூடாது பாரு.
ஓஹோ,
அதான் ரெண்டு காலோட இருக்காரான்னு நகைச்சுவையா அன்னைக்கு சொன்னாராம். அதுபோல முருகப்பெருமான் ஆக இருகால் தோன்று ஒரு கால் இணைக்கில் இரு காலும் தோன்றும் நம்முடைய திருவடியே சரணாகதி. அப்பேற்பட்ட முருகனை எண்ணி இப்படியே உருகனே ஏன்னு தெரியுமா?
என்ன அப்படி?
அதுக்கெல்லாம் ஒரு பெரிய காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
அந்த காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடி இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவள் ஆதிபராசக்தி, உலகத்தை ஈன்ற பின்பும் கன்னியாக விளங்குகின்றவள், மதுரையை அரசாளக்கூடியவள், இந்த உலகத்தினுடைய முதல் பெண்ணரசி, பாண்டிய நாட்டின் பேரரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, மனோன்மணி தடாகதை நாச்சியார் அன்னை மீனாட்சி.
ஆ
அவளை வணங்கிட்டு காவலுக்கு போவோம். ஆடுறவங்க செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தைகள் வந்து அருவி நாடி நில்லாத்தா,
செல்லாத்தா செல்ல செல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா
கண்ணாத்தா உன்னை காணாத்தா
இந்த கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா செல்ல
செல்லாத்தா செல்ல செல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்ன மர தோப்பிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்தோம் முந்தனையே செல்லாத்தா,
தேடி வந்தன் முன்பையே தேடாத்தா
நாங்கள் நாடி வந்தோம் முந்தனையே செல்லாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கூரை தீர்த்து புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கூரை தீர்த்து புட்டு, வளமான வாழ்வு தடி மாரியாத்தா, நல்ல வழிதடையே காட்டி விடு செல்லாத்தா, உந்த பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா
செல்லாத்தா செல்ல செல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா, பசும் பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
ஊற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா, சக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடிச்சுப்பட்டு வளமான வாழ்வு தடி மாரியாத்தா, நல்ல வழிதடகே காட்டி விடு சில்லாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாத்தா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா
செல்லாத்தா செல்ல செல்ல மாரியாத்தோ
மாரியா எங்கள் சிந்தைகள் வந்து அருவி நாடி நில்லாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா கண்ணாத்தா
அண்ணாத்தா என்னை காணாத்தா
இந்த கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மா
ஆதிசக்தி மாதா கரிமாரி மாதா.
ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா. நன்றி. எங்க எல்லாம் ஏன் இப்படி உட்காந்துருக்கல? என்ன காத்தடிக்குது, ஒரு மாதிரி அசத்து தான் என்ன? ஒரு நாள் தான் நாடகம், அதனால யாரும் தூங்கிடாம விழிச்சிருந்து பாருங்க. ம் சொல்லுவானே வீடியோ ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த வீடியோல. சரி, ஆக தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்தறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லென எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்றென்று அபிராமி பட்டர் பாடியது போல ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பேர் அம்பாளுக்கு. நம்ம ஊர்ல என்ன பேரு? சுள்ளக்கரை காளியனு, சுள்ளக்கரை காளியம்மன்.
ஆ
ஆமா, மதுரையில மீனாட்சின்னு பேரு. மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியில விசாலாட்சி, திருவானைக்காவிலே அகிலாண்டேஸ்வரியாக, சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக, சீர்காழியிலே திருநிலை நாயகியாக, வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக, திருவாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக, திரு ஏலகத்திலே ஏலவார் குழலியம்மனாக, திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார் குழலியம்மனாக, சமயபுரத்திலே மாரியம்மனாக, திருவண்ணாமலையிலே உண்ணாமுலை தாயாராக, திருக்குற்றாலத்திலே குழல்வாய் மொழியம்மனாக, திருநெல்வேலியிலே காந்திமதி அம்மையாராக, மடப்புரத்திலே என் தாய் பத்ரகாளி அம்மனாக, ஆனைமலையிலே மாசாணி அம்மனாக, குலசையிலே முத்தாரம்மனாக, முத்தாளம்மனாக, அங்காள பரமேஸ்வரியாக, அழகு நாச்சியாக, அங்கையர்கண்ணியாக இந்த உலகத்தையே அரசாளக்கூடிய மாபெரும் சக்தியாருன்னு அன்னை தான். இந்த மதுரை மீனாட்சியம்மனுடைய ஆலயத்துக்கு எல்லாருமே போயிருவீங்க இல்லையா?
ம்
அதிசயங்கள்ல ஒன்றாக வைக்கக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்ற ஒரு அற்புதமான ஆலயம். அங்க அம்பாள் மீனாட்சி இந்த உலகத்தை அரசாளக்கூடியவள், பாண்டிய நாட்டினுடைய பேரரசி. யோசனை பண்ணி பாருங்க, பாண்டியர் குல வம்சத்துல பிறந்து ஒரு பெண்ணு, அதுவும் பெண் தெய்வம் ஆதிசக்தி இறங்கி வந்து ஒரு மதுரையவே அரசாள்றா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய செய்தின்னு பாத்துக்கோங்க இல்லையா? இந்த மதுரையில நடந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள்ல ஒன்றுதான் எது? பிட்டுக்கு மண் சுமந்த கதை தெரியும்லன்னு.
ஆமா
இந்த வந்தின்னு ஒரு கிழவின்னு, வந்தின்ற ஒரு கிழவி, அந்த அம்மாவுக்கு குழந்தை கிடையாது, ரொம்ப ஏழ்மையானவங்க.
ஆமாம்மா. சரி.
தினமும் பிட்டு வித்து புட்டு வச்சு அதை வித்து அந்த மாதிரி தன்னுடைய தொழிலை வியாபாரத்தை நடத்திட்டு வராங்க.
ஆ
அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது? பாண்டிய நாட்டிலே வைகையிலே கரை புரண்டு வெள்ளம் ஓடுது. இந்த கரை புரண்டு ஓடுற வெள்ளத்தை கரையை அடைக்கிறதுக்கு மண்ணை வெட்டி போடுறதுக்கு ஆள் ஒருத்தர் வேணும். வீட்டுக்கு ஒரு ஆள். என்ன ஆச்சுனே எக்கோ போடாதீங்க, எப்பயும் போல வைங்கண்ணே.
என்ன
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கரை அடைக்கணும்.
சரி. அது குழா குழாயை குறைச்சிக்க, குழாயை குறை குழாயை குறைச்சிக்க.
எதிரொலிக்குதுனே எக்கோ, அதை அமத்துங்க. பேசிட்டு இருக்கும்போது ஏன்னா இப்படி பண்றீங்க?
அங்க இருந்து வருது. திடீர்னு வருது, அதான் யோசனையா இருக்கு. அப்ப வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்.
ம்.
எல்லார் வீட்லயும் புள்ள குட்டி இருக்கு, வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்க. ஆனா அந்த வந்தின்ற கிழவிக்கு தான் குழந்தை இல்லையே, யார் வருவா?
ஓ.
வேற வழியே தெரியல, ரொம்ப வருத்தப்படுறா. என்னாலும் சொக்கநாதரை வணங்கிக்கிட்டே இருப்பா அந்த அம்மா. சிவனை மனம்.